சுவாமிமலை நவரத்தின மாலையின் முதற் பாடல் மரகதக் கொடியின் மைந்தன் முருகன் என்று போற்றுகிறது. பாடலை நாம் சிந்திப்போம். பொன்னரங்காக உரைமார்பன் சகோதரி புரந்தரி துரந்தரி உமை பூமி புகழ் வாமி அபிராமி சிவகாமி அருள் புதல்வ குருபர சுவாமி நின் சந்நிதி அடைந்தவர்க்கு என் நிதியமும் உதவும் தயாநிதி கிருபாநிதிபதி சடாட்சர சுபாகர கடாட்சமது செய்ய இது சமயம் நல்ல சமயமையா. உன் உருவம் உலக உயிர்கள் யாவுமென்றால் என்றன் உள்மெலிவை நீ அறியையோ. ஓம் நமோ சரவணோர் பவ குமர முருக என் உறுதி நிறைவேற்றி வைத்தாள் மன்னும் ஒரு சொன்ன மொழிக்கண்ணல் எழில் மின்னலரசி வள்ளி மணவாள சரணம். வண்ணமயில் வாகனா பொன்னேரகப் பதியில் வளர் சாமிநாத குருவே என்பதாக அமைந்துள்ளது. முதல்.